மறுபடியும் மூலனூர் வச்சுப்பா. மூலனூர் கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டாமானே. சுற்றி பார்த்துட்டு வந்ததில் வேலி பிரச்சனையெல்லாம் பயப்பட வேணாம். நீ எதிர்பார்த்த மாதிரி இட பிரச்சனையெல்லாம் சரி பண்ணிடலாம். அதே மாதிரி நான் சுத்தப்படுத்தணும் சொன்னா இருந்து பார்த்துட்டு போயிரு. நீ எதிர்பார்த்த மாதிரி இப்போ நமக்கு வந்து கையெழுத்து போட்டு கொடுத்துடலாம். கொடுத்துடலாம்ல? தானாக தேடி வந்து கொடுக்கணுமா, நம்ம கொடுக்கணுமா?
அவங்க தான் மாட்டேங்கிறாங்க.
அதான் சொன்னேன், தானாக தேடி வந்து கொடுக்கணும். அதுக்குண்டான வழி பண்ணிடலாம்ல. சரி, நீ மட்டும் ஓடி போய் காலில் விழுந்துட்டான். அதே போல் கருப்பசாமி தானாக தேடி வந்து உனக்கு நான் போடுறதுக்குண்டான வழியும் உனக்கு உருவாக்கி கொடுத்துட்றேன். சரியா? அதே போல் நீ என்னத்தை எதிர்பார்த்தாலும் சரி, ஆக மொத்தம் அவள் கொஞ்சம் சிக்கல் பிடிச்சி ஆள்தான். அவளை நிம்மதியை விடக்கூடாது. அவளோட டார்கெட்டே அதுதான், வேறெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நிம்மதியாக விடக்கூடாது. என்னைக்காக இருந்தாலும் என் காலடி தான் வந்து விலகணும் அப்படின்னு அவள் ஒரு பிடிவாதத்தோடு இருக்கா. இதுக்கு காரணமெல்லாம் வந்து நீ இருப்பிடமும் கொஞ்சம் சரியில்லை, அதே போல் கொஞ்சம் எல்லாமே குளறுபடியாக நடந்திருக்கு. அதனால் எல்லாத்தையும் உனக்கு சுத்தப்படுத்தி கொடுத்து நீ எதிர்பார்த்தது போல் நான் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக அமைச்சு கொடுத்துறேன். அதே மாதிரி டைவர்ஸும் தானாக வந்து கையெழுத்து போட வச்சா போதும்ல, உனக்கு தானாக போடுற மாதிரி கருப்பசாமி உனக்கு உருவாக்கி தரேன். கிட்டவா இதை கொண்டு போய் அந்த இட பிரச்சனை எனக்கு நல்லபடியாக தீர்த்து கொடுக்கணும், நீ தான் எனக்கு நல்லா அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு கொண்டுட்டு போய் இதை பாங்காக வச்சுக்க. நீ எதிர்பார்த்தது போல் நம்ம பேசுனது நிறைவேறிடும். இருந்து பார்த்துட்டு போயிடும். கருப்பசாமி மறுபடி ஊத்துக்குழி வச்சு கருப்பசாமி ஊத்தரை விட்டு துருவ வழக்காடி போய் உன் குடும்பத்தை போய் பார்த்தேன். குடும்பத்தை போய் பார்த்ததில் நம்ம குடும்பம் அப்படின்னு பார்த்தா நமக்கு வந்து வெறுவீடாக இருக்கிறோம். அதானே எல்லா முயற்சியும் எடுத்து பார்த்து எல்லா முயற்சியிலையும் நம்ம கைவிட்டுட்டோம். அதனால் இந்த முயற்சியாவது கருப்பசாமி எனக்கு நல்லபடியாக அமையுமா? அதானே இந்த முயற்சியில் நான் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக உனக்கு அமைச்சு கொடுத்தா போதுமா? அமைச்சு கொடுத்தா போதுமில்ல? நான் தான் அமைச்சு தரேன்ட்டனே, அமைச்சு கொடுத்தா போதுமில்ல? போய் காலில் வந்துட்டு ஓடு. அதே போல் கருப்பசாமி நீ எதிர்பார்த்த மாதிரி நீ கேட்ட வேலையும் கேட்ட கோரிக்கையும் உனக்கு நிறைவேற்றி கொடுத்துட்றேன். சரியா? எனக்கு நல்லபடியாக பேர் சொல்கிறதுக்கு ஒன்று வேணும். அதானே பேர் சொல்கிறதுக்கு உண்டான வேலைக்கு உண்டானது நான் கருப்பசாமி கொடுத்துட்டு போகிறேன், இருந்து பார்த்துட்டு போயிரு. அதே போல் கருப்பசாமி எனக்கு எப்போ நல்ல செய்தி வரும் அப்படின்னா, இது என்ன மாதம்? மார்கழி, தை விற்று மாசி பங்குனி, சித்திரைக்கு மேலே நீ நினச்சதை எதிர்பார்க்கலாம். சரியா? அதே மாதிரி ஒன்று ரெண்டு மூணு மூணாவது அதுக்கு மேலே நீ எதிர்பார்த்துடலாம். சரியா? அதனால் எதை பற்றியும்
அது எனக்கு புரியல சாமி.
அதைத்தான் சொன்னேன். எப்போ நான் சை மாதம் சொன்னேன், என்ன மாதம் சொன்னேன்?
சித்திரைக்கு மேலே சாமி.
அதுக்கு மேலே நீ எதிர்பார்த்தரலாம். சித்திரை முடிஞ்சு வைகாசி முப்பது நாள் முடியறதுக்குள்ளே உனக்கு போய் செக்கப்புக்கு போகிறோம்.
சரி சரி.
செக்கப்புக்கு போகிறதுல ரிசல்ட்டு நல்லா இருக்குது அப்படின்னு வந்துடணும். அப்படி வந்தால் போதுமில்ல?
போதும் சாமி.
நான் கருப்பசாமி உனக்கு நான் அமைச்சு கொடுத்துட்றேன். இதை சரி பகுதி ஆளுக்கு பகுதி சாப்பிட்றணும், சரி பகுதி தேய்ச்சி குளிச்சிடணும். நான் கூடவே வரம்போ பௌர்ணமிக்கு என்னை வந்து பாரு. கருப்பசாமி மறுபடி pollachi வச்சு எனக்கு வாகனத்துக்கு உண்டான வழி என்னன்னே தெரியல, பொருளாதார பிரச்சனை தலைவரிச்சு ஆடுது. என்னடாமானு பொருளாதார பிரச்சனை தலைவரிச்சு ஆடுது. அதனால் இதுக்கு ஒரு நல்ல முயற்சி ஏதோ ஒன்று எடுக்கணும். எடுக்கணுமா இல்லையா? அதனால் என்ன பண்ணுனா பொருளாதாரம் வரும் நீ சொல்லு.
எல்லா இடத்துலையுமே எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குங்க.
போகிற பக்கம் எல்லாமே லாக் ஆகுது, அதானே? அதனால் இப்போ வண்டியா வண்டி ஓட்டமில்ல.
வண்டியும்
ஸோ ம் இல்லை அதை தான் சொல்கிறேன், வண்டி ஓட்டமில்ல. அதே மாதிரி காரா அதுவும் போய் ஒரு பக்கம் சிக்கியிருக்கு. அதே போல் குடும்பத்தில் நம்ம போய் சம்பளத்துக்கு தான் போகலாம்னா அதுவும் ஓட்டுற மாதிரி எனக்கு சம்பளமும் கண்ணுக்கு தென்படலை. அதே மாதிரி நைய நசுக்குன்னு குடும்பத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது, அதானே? அதனால் கருப்பசாமி இன்னையிலேருந்து உனக்கு ஒரு முடிவு பண்ணிடுவோம். ஒரு பதிமூணு நாள் பொறுத்துக்க. பதிமூணு நாளில் உனக்கு ஒரு வழி காட்டுறேன். பணப்பிரச்சனை இல்லாமல் உனக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நலவுற மாதிரி. அதே போல் வர்ற ஆடி மாதம் வர்றதுக்குள்ளே உனக்கு முக்கால்வாசி பிரச்சனைக்கு உண்டான வழி காட்டிடுறேன். பிரச்சனை தீந்துராது.
வண்டி கைவிட்டு போகாமல் இருந்தால் போதும்.
நான் தான் கைவிட்டு போகாதரமானே, அதை நான் பார்த்துக்கிறேன், சரியா? நீ எதிர்பார்த்தது மாதிரி கைவிட்டு போகாமல் உனக்கு சப்போர்ட்டாக நின்று அதுலேருந்து பணப்பிரச்சனை இது கொடுத்து உனக்கு டீவு கட்டணும். அதுக்குண்டான வழி அமைச்சு தந்துடுறேன், சரியா? உனக்கு கைவிட்டெல்லாம் போகாது, அதை பற்றி நீ கவலையப்படாது, சரியா? நான் உனக்கு கொடுத்துட்டு போகிறேன். இன்னும் ஒரு பதிமூணு நாளில் உனக்கு பணத்துக்கு உண்டான வழி கண்ணுக்கு நான் காட்டுவேன். அந்த கண்ணுக்கு காட்டுறதில் நீ அதிலேருந்து கொஞ்சம் மாறி வந்துரு. ஆனால் நிறைய நல்ல ஓட்டத்தை கொடுத்தேன், நல்ல வருமானத்தையும் கொடுத்தேன். நீ கரெக்டாக பயன்படுத்தினியா?
அப்போ கொஞ்சம்
நான் கேட்கறதுக்கு பதில் உனக்கு நான் கேட்காமலே எல்லாம் கொடுத்தேன். வேலை கொடுத்தேன், வாகனத்தை கொடுத்தேன், எல்லாம் உனக்கு அமைச்சு கொடுத்தேன். எல்லாம் அமைச்சு கொடுத்து கையில் செலும்பாக இருக்கும்போது நீ வந்து வச்சு பொழைச்சிருக்கணும்ல. அதை கொண்டுட்டு போய் கூறு கட்டத்தனமாக பண்ணினது யார்? அதனால தான் இப்போ தண்டனை சுற்று, இன்னும் கொஞ்ச நாள் இன்னும் சுற்று அப்படின்னு சுற்ற விட்டுருக்கேன். நீ என்ன வந்து கேட்டிருக்க? நான் வந்து நாலு டைம் வந்திருக்கேன் உங்ககிட்ட, எனக்கு எந்த மாற்றமே நடக்கலையே கருப்பசாமி. வந்தவன் எல்லாம் அது நடந்துருச்சு இது நடந்துருச்சுன்ட்டு, ஆனால் எனக்கு ஒன்றும் நடந்த வரையில்லை. நான் தான் செலும்பாக கொடுத்தேன், எல்லாமே கேட்காமலே கொடுத்தேன். அதை வச்சு பொழைக்காமல் விட்டு போட்டு இப்போ வந்து எல்லாம் இப்படி இப்படி சிக்கல் இருக்குது அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா நான் என்னடா மனே பண்ணுறது?
அதனால் அவனுக்கு புத்தி வரணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி தான் பணத்தோட அருமைன்னு என்னென்னு தெரியணும் அப்படிங்கிறத இப்போ சிக்கலில் விட்டுருக்கேன். அதனால் வண்டியை காப்பாற்றி கொடுத்துருக்கேன். உன்னி காப்பாற்றிடுவேன். இப்போ நான் கேட்காமலே பணம் கொடுத்துருக்கேன். சரியா? இன்னையிலேருந்து உனக்கு ப காப்பாற்றி கொடுத்து பதிமூணு நாளில் பணத்துக்கு உண்டான வழியும் அமைச்சு கொடுத்துட்றேன். அதே மாதிரி சொத்து எல்லோரும் சேர்ந்து விற்று தான் ஒரு முடிவு பண்ணணும். தனியாக நமக்கு வித் விற்காமல் பண்ணுறதுக்கு வழி எதுவுமே என் கண்ணுக்கு தென்படலை. எல்லோரும் ஒன்று சேர்ந்து வந்து சீக்கிரமாக உனக்கு விற்று கொடுத்தா போதும்ல, நான் அமைச்சு தரவா. இதை பாங்காக வச்சுக்க.
சார், எனக்கு உடல்நிலையே சரியில்லை. வீட்டில் பொம்பளைகளுக்கு திடீர்னு இந்த
அப்படியா? சரி, இதை வந்து என்ன பண்ணுற அப்படின்னா, அதுக்கு இப்போ நான் தரேன்.
கால் வலி.
இதை வந்து நீ என்ன பண்ணுற அப்படின்னா, எனக்கு வந்து சொத்து எல்லோரும் சேர்ந்து ஒன்றா சேர்ந்து சீக்கிரமாக வந்து விலை முடித்து கொடுத்து அது நமக்கு வர வேண்டியது வந்துடணும் அப்படின்னு சொல்லி அதை பாங்காக வச்சுக்க. இதை கொண்டுட்டு போய் பகுதியை சாப்பிட்டு பகுதியை ரெண்டு பேரும் தேய்ச்சி குளிச்சிடணும். ஓரளவுக்கு சரியாயிடும். மூணு மாதத்துக்கு அமாவாசை பௌர்ணமி என்கிட்ட வந்து கனி வாங்கிட்டு போய் உள்ளே சாப்பிட்ரு. நீ மூணு மாதத்துக்குள்ளே உனக்கு குணப்படுத்தி கொடுத்துறேன்.
அமாவாசை பொ பொங்க வச்சு
அதை மட்டும் பண்ணு. நான் சொல்ல வரைக்குமே வைக்கணும். சரியா? உன் பிரச்சனை தீர வரைக்கும் உனக்கு வண்டி காப்பாற்றிடலாம்.
எனக்கு வருமானம் வந்து எனக்கு சாப்பாட்டுக்கு என்ன?
தைரியமாக இரு. நீ நான் தான் அமைச்சு தரேன்ட்டனே. உனக்கு இன்றைக்கி கூப்பிட்டு நான் கொடுத்துட்டேன்ல, இன்னையிலேருந்து உனக்கு நல்லபடியாக அமைச்சு கொடுத்துறேன். இன்னையிலேருந்து பதிமூணு நாள்ன்றமான நாளைக்கே திடீர்னு காட்டுனாலும் காட்டிடுவேன். ஆக மொத்தம் பதிமூணு நாள் பணம் இப்படி வரும். வாங்கி டேவை கட்டி வண்டியை காப்பாற்றிடு. அதுக்கப்புறம் மற்றதை நான் பார்த்துக்கிறேன். சரியா? பௌர்ணமிக்கு என்னை வந்து பாரு. கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் coimbatore பேச்சுப்பா. எனக்கு என்னோடய பணம் வரணும், எனக்கு என்னோடய பணம் வரணும். வேலையும் கொடுத்து வருமானத்தையும் கொடுத்து பணத்தையும் கொடுத்தங்காட்டி நீ கொண்டுட்டு போய் ஒருத்தங்கிட்ட கொடுத்துட்ட. அதனால் கருப்பசாமி எண்ணி வர்ற சித்திரை முடிஞ்சு வைகாசி மாதம் வர்றதுக்குள்ளே உனக்கு ரெண்டு பாகமாக பணத்தை வாங்கி கையில் கொடுத்துட்றேன். சரியா? நீ என்ன பண்ணுற அப்படின்னா, வர்ற செவ்வாய்க்கிழமைக்கு போய் அவங்ககிட்ட பேசுகிற. நீ பணம் கொடுக்கலான்னு என்ன இருக்கா இல்லையா, ரெண்டில் எனக்கு ஒரு தீர்மானம் சொல்லு அப்படின்னு நீ கேட்கணும். அவன் என்ன பதில் சொன்னாலும் நீ எனக்கு கேட்டுட்டு அடுத்த வியாழக்கிழமைக்கு இந்நேரம் என்னை வந்து பார்க்கணும். சரியா? என்ன சொல்கிறான்னு கேட்டுட்டு என்கிட்ட வந்து சொல்லணும். நீ எதிர்பார்த்த மாதிரியே கருப்பசாமி சித்திரத்துலேருந்து வைகாசி வர்றதுக்குள்ளே ரெண்டு பேருக்கு அவனே கூப்பிட்டு கொடுக்குற மாதிரி அமைச்சு கொடுத்தா போதுமா? போதும்ல? போய் காலில் விழுந்துட்டு வா. அதே போல் கருப்பசாமி உன்னோட எதிர்பார்த்தது போல் நல்லபடியாக உனக்கு நிம்மதியான தொழில் அமைச்சு கொடுத்து வேலையும் கொடுத்துறேன், பஞ்சம் இல்லாமல் உனக்கு நல்லபடியாக கரை சேர்த்தி கொடுத்துட்றேன்.
சாமி போய் கேட்டால் எதனா பிரச்சனை எதுவும் பண்ணுவாங்க.
எதுக்கு பிரச்சனை வருது?
அவங்க கொஞ்சம் ரவுடி ரொம்ப.
பணம் யாரோடது? உன்னோடது தானே. நீ பேப்பரில் அவனை உனக்கு நீ அவங்ககிட்ட கடன் வாங்கி எழுதி கொடுத்துருக்கியா? அவ்வளோதான். மீறினா என்ன பேசுவேன்? அவமானப்படுத்துவேன், அவ்வளோதானே.
என்ன என்ன எவிடன்ஸ் கேட்குறாங்க சாமி.
நீ இப்போ வேணாம், நான் திரும்ப செவ்வாய்க்கிழமை கேளு, வியாழக்கிழமைக்கு என்னை வந்து பார். என்ன எவிடன்ஸ் இருக்குது இல்லைங்கிறத நான் சொல்கிறேன் உனக்கு. என்ன பதில் சொன்னாலும் என்னை வந்து கேட்டுட்டு வந்து என்கிட்ட சொல்ல சொல்லியிருக்கேன். அதை மட்டும் சொல்லு. எவிடன்ஸ் இருக்குதா, அவனே கூப்பிட்டு கொடுக்குறானா இல்லையாங்கிறது அது எனக்கு அவனுக்கு உள்ளது. சரியா? உனக்கு நான் வாங்கி கொடுக்கணும், அப்படி தானே?
ஆமாம்
கையில் கொப்பளை முறை வேலை செஞ்சு மம்மட்டியை பிடிச்சி வேலை செஞ்சோம்.
ஆமாம் சாமி.
என்ன வேலை செஞ்ச?
கட்டடம்.
கொத்தனார் வேலை செஞ்சோம். செஞ்சு சம்பாரித்து சேர்த்தி வச்சது அவனே வாங்கிட்டான், அதானே? அதனால் திருட்டு பட்டமும் கட்டிட்டான். கட்டினானா இல்லையா?
ஆமாம் சாமி.
அதனால் உண்மை எங்கே இருக்குதோ அங்கே நான் கருப்பசாமி அங்கே இருப்பேன். அதனால் உனக்கு உள்ளதை உனக்கு நான் வாங்கி கொடுத்துறேன். அப்படி வாங்கி கொடுத்தா போதுமில்ல? கிட்டவா இதை கையில் வச்சுட்டு போய் பேசணும், சரியா? நாளைக்கு இல்லை, இது நாளான்னைக்கு சனிக்கிழமைக்கு ரெண்டு பேரும் பகுதியை பகுதி சாப்பிட்றணும். நான் கருப்பசாமி கூடவே இருந்து போய் செவ்வாய்க்கிழமை கேட்டு வியாழக்கிழமை என்ன வந்து பாரு. என்ன கேட்டாலும் சரி, இதே மாதிரி என்ன எவிடன்ஸ் இருக்குதுன்னு கேட்டாலும் சரி, இல்லை உனக்கு ஒரு டைமில் நான் கொடுத்துட்றேன்னு அவன் சொன்னாலும் சரி, எதுவும் பேச வேணாம், நீ வந்துடு, மற்றதை நான் பார்த்துக்கிறேன்.
சரி.
மாலை பாட்டு எனக்கு வாங்கிட்டு வந்துடு.
மாலை என்ன மாலை?
வியாழக்கிழமை ரோஜா பூவில் வாங்கிட்டு வந்துடு. சாமி மறுபடி பெருமாநல்லூர் வச்சுப்பா. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டாமானே. ஹைவேவா ரயில்வேவா? ஹைவே. ஹைவேல வேலை செய்கிறான். ஆனால் வந்து நிம்மதிங்கிறது ஏன் கண்ணுக்கு சுத்தமாக எதுவுமே கண்ணுக்கு தென்படலை. அதனால் இருக்கலாமா இல்லை ஓடி போயிடலாமா? அதைத்தான் நான் மறைமுகமாக சொன்னேன். இருக்கலாமா போயிடலாமா அப்படிங்கிற நிலைமைக்கெல்லாம் வந்துட்டோம். அதனால் கருப்பசாமி இருந்தாலும் காதுக்கு வந்துச்சு, இருந்தாலும் கருப்பனை போய் பார்த்துட்டு வந்துடுவோம். ஒரு முடிவு நல்ல முடிவு கிடச்சா பார்க்கலாம், இல்லைன்னா அடுத்த ஸ்டெப்பு வேறு தான் அப்படிங்கிற அளவுக்கு முடிவோடு வந்திருக்கேன். அதனால் கருப்பசாமி உனக்கு நல்ல வழியை அனுப்புகிறேன், போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதே போல் கருப்பசாமி பல பல குழப்பம் அப்படித்தானம்மானே? கிட்டவா உடம்புலையும் கரெக்டாக உடம்பும் ஒத்துழைக்க மாட்டேங்குது, ஒத்துழைக்குதா? ஒத்துழைக்க மாட்டேங்குது. குடும்பத்திலையும் குழப்பம். அதனால் இருக்கிற இடம் சரியில்லையா, இல்லை நான் வந்து சரிவேனையா, இல்லை எதாவது வச்சு என்னோடய சூழ்நிலை நேர காலம் சரியில்லையா அப்படின்னு நான் வந்து கேட்டிருக்கேன். உனக்கு நேர காலம் சரியில்லைனாலும் சரி, செய்வனையாக இருந்தாலும் சரி, இன்னையோட எல்லாம் உனக்கு சரி பண்ணி கொடுத்தா போதுமா? நீ இருப்பிடம் போகிறதுக்குள்ளே சரி பண்ணி போடலாம், சரியா? அதுக்கு வேண்டி நம்ம சாகணும் அப்படிங்கிறத முடிவெல்லாம் இன்னையோட என்னோடய படிவாசல்லையே மறந்துடணும், சரியா? இன்னையோட எல்லா பிரச்சனையும் நான் தீர்த்து கொடுத்துறேன். கிட்ட வந்து கூறணும். கை நல்லா பிடி. தீர்த்த எப்படி குடிப்பேன்?
இன்னையோட உன்னோட உடம்பு தொந்தரவும் சரி, அதே மாதிரி நிம்மதி இல்லாமல் இருக்கிறது பல பல குழப்பமும் சரி, எல்லாம் சரி பண்ணி கொடுத்து எல்லாம் பண்ணி கொடுத்துட்றேன். எனக்கு வர்ற ஞாயிற்றுக்கிழமை எனக்கு ரோஜா பூ மாலை சுருட்டு பாட்டில் வாங்கிட்டு வந்துடணும். ஞாயிற்றுக்கிழமையும் இதே மாதிரி வந்து என்கிட்ட கனி வாங்கி குடிச்சிட்டு போ, சரியா? ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் ஒரு மூணு கனி கொடுத்து விட்றேன்.
சரி.
இதை கொண்டுட்டு போய் பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிடணும். இன்னையோடு எனக்கு எந்த குழப்பமும் இருக்கக்கூடாது கருப்பசாமி அப்படின்னு நீ நினச்சது போலயே உனக்கு குழப்பம் இல்லாமல் நல்லபடியாக உனக்கு நான் அமைச்சு கொடுத்துட்றேன். எனக்கு வந்து என் படிவாசலுக்கு நீ வந்துடணும் அப்படின்னு கொண்டு நிலவில் கொண்டு உன்னோட இருப்பிடத்தில் கட்டிடு, சரியா?
கரெக்டு.
இன்னையோட எல்லாம் சரி பண்ணி கொடுத்துட்றேன்.
வண்டி ஒன்று வாங்கலான்ட்டு இருக்கேன் சாமி. இந்த வண்டி
இருக்கிறது எல்லாமே போயிடுச்சுல, போயிடுச்சு.
எல்லாமே போச்சு, ஒன்றுமே இல்லை.
அதனால தான் சொன்னேன் ஞாயிற்றுக்கிழமை நான் உனக்கு அதுக்கு சொல்கிறேன்.
சரிங்க.
ஒன்று வந்து எரிச்சாச்சு, எரிச்சிட்டேனா இல்லையா?
வண்டி அடிச்சு வச்சுருங்க.
எரிச்சாச்சு. அதனால தான் இதற்கெல்லாம் ஞாயிற்றுக்கிழமைக்கு ஒரு தீர்வு, ஒரு முடிவு.
சரி
நீ இதை மட்டும் தேய்ச்சி குளிச்சு நீ குழப்பம் இல்லாமல் இரு, அதுக்கப்புறம் நல்ல முடிவு உனக்கு சொல்கிறேன்.
சரி சரி.
இன்னையோடு எந்த பிரச்சனையும் வராது உனக்கு. நான் வண்டி வாகனம் எடுத்து கொடுத்து பழைய நிலைமைக்கு எந்த எதிர்ப்பும் இல்லாமல் உனக்கு போராட வராட கருப்பசாமி உனக்கு கூட இருந்தால் போதுமில்ல, நான் அமைச்சு தரேன் போ.
போதும்.
கருப்பசாமி மறுபடி வழக்காடி பத்ததில் coimbatore போயிடுச்சு. என்னோட மக வந்து எனக்கு சொன்னபடி கேட்கணும், படி கேட்கணும். என் மகவோட வாக்குவாதம் தான் அதிகமாக ஓடிட்டுருக்கு. யாருக்கு ஓடிட்டுருக்குது?
எனக்கு
பிள்ளைக்கு ஓடிட்டுருக்கு. அதனால் கருப்பசாமி உன் சொல்படி கேட்க வைக்கணும், அவ்வளோதானே. போய் காலில் விழுந்துட்டு வா இன்றைக்கி. அதே போல் கருப்பசாமி இன்னையிலேருந்து கருப்பசாமி ஒரு பதிமூணு நாளைக்கு நீ அவகிட்ட எதுவுமே பேச வேணாம், சரியா?
சரி.
நீ சொல்கிறத சரின்னு மண்டையாட்டணும், அவ்வளோதானே, வேற ஒன்றும் இல்லைல்ல.
அந்த பையன் மறுபடியும்
நான் அதைத்தான் நானும் சொல்கிறேன். அவனெல்லாம் வந்து எங்கேயும் போக மாட்டான். நீ அவனை ஒரு டார்கெட் வச்சு பேசவும் வேணாம். அதே மாதிரி இன்னொருத்தி கூட பேசிகிட்டு இருக்கேன், அதையும் யோசிக்க வேணாம். நீ நினச்ச காரியம் நடந்தால் போதும்ல, அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஓடி போய் காலில் விழுந்துட்டு ஓடு.
சாமி ஒரு ஆள் வந்தால் போதும் சாமி போகிறார்.
கருப்பசாமி நீ நினச்ச காரியம் உன் பிள்ளையும் உன் சொல்படியும் கேட்க வச்ச போதும்ல, அதே போல் நான் அமைச்சு கொடுத்துட்றேன்.
சரி
அதை பற்றி எந்த வித குழப்பம் இல்லாமல் கருப்பன் காப்பாற்றி கொடுத்துட்றேன், சரியா?
சரி
இதை வந்து பகுதி சாப்பிட்டு பகுதியை நீ தேய்ச்சி குளிச்சிரு.
சரி
இதை கொண்டுட்டு போய் எல்லோரும் உள்ளுக்கு சாப்பிட வச்சிரு.
சரி
உன் பேச்சு எடுபடுற அளவுக்கு உனக்கு உருவாக்கி கொடுத்துட்றேன்.
சரி. இது இந்த ஃபஸ்ட்டு
கொடுத்த கனி சாப்பிட்டு பாதி
நீ சாப்பிட்டு பகுதி நீ தேய்ச்சி குளிச்சிடணும்.
இது எல்லாத்துக்கும்.
கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் நம்பியூர் வச்சுப்ப நம்பியூர் கருப்பசாமி. அப்படியாப்பா, சரி கருப்பசாமி, உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா உடம்பு ஒத்துழைக்குதா ஒத்துழைக்கிறது இல்லையா?
பரவாயில்ல, கொஞ்சம் தலைவலி தான்.
தலைவலி தான் இருக்குது. இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல. இல்லை மறுபடியும் அப்படியே இருந்தால் நம்ம ஆளுக்கு ஒரு சுருட்டு அடிக்கலான்னு கேட்டேன். நீ தான் சொல்லணும், என்ன பண்ணலாம்? அதை அடித்தா தலைவலி போயிடுமா? வேணா சொல்லு, வேணா ரெண்டு பேரும் அடித்து பார்ப்போம், யாருக்கு தலைவலி முதல் நிற்கிதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து நிப்பாட்டினதுக்கு காரணம், இன்னும் ஒரு ஆறு மாத காலத்தில் நீ போய் பெட்டில் சேரணும். சேரும்போது டாக்டர் சொல்கிறேன், இதை முழுசாக நிப்பாட்டினாலும் பிரச்சனை, நிப்பாட்டலினாலும் பிரச்சனை, ஆக மொத்தம் இருக்கிற காலங்கள் வரைக்கும் இருந்துக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு வந்துடுவேன். அதனால தான் முன்கூட்டியே உனக்கு நான் நிப்பாட்டியிருக்கேன். சரியா? அதனால் இன்னையிலேருந்து இப்போ நான் கொடுக்குற கனியிலேருந்து அதுவும் சரியாயிடும். அதனால் தை ஒன்றுலேருந்து தை முப்பதுக்குள்ளே இந்த டைம் மிஸ் ஆகாமல் உனக்கு நான் விற்று கொடுத்துட்றேன். சரியா? அதில் எந்த வித மாற்றம் இல்லை. கிட்டவா ரெண்டு நாளைக்கு இதை சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிடணும். இப்போ இந்த உடம்பு தொந்தரவு முழுசாக வர பௌர்ணமிக்குள்ளே குணமடைஞ்சிடும். சரியா? இதை கொண்டுட்டு போய் எனக்கு நல்ல ரேட்டுக்கு சீக்கிரமாக தை ஒன்றுலேருந்து முப்பதுக்குள்ளே எனக்கு மு முடித்து கொடுத்துடணும். இந்த டைம் எனக்கு மிஸ் ஆகாமல் விற்று கொடுத்துடணும் கருப்பசாமி அப்படின்னு சொல்லி என் பேரை சொல்லி யாரும் கைப்படாமல் அந்த இடத்து மண்ணும் இதையும் ஒன்றா சேர்த்து நீ பாங்க உன்னோட இடத்துல பாங்கா வச்சுக்க. சரியா? இன்றைக்கே போய் கொஞ்சம் மண் அள்ளி அதில் வச்சிரு. நீ நினச்சது போலயே நான் கருப்பசாமி நல்ல ரேட்டுக்கு விற்று கொடுத்துட்றேன். சரியா? பௌர்ணமிக்கு என்ன வந்து பாரு.